ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் one pot rice ரசம் சாதம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அல்லது கோல்டாக இருக்குது. எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, இன்றைக்கி நான் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் சாதம் செய்ய போனேன். சரி, வீடியோவும் ஷேர் பண்ணிடலான்ட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் வந்து அடுப்பில் வச்சுருந்தேன், காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 பல்லு அளவுக்கு பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ரெண்டுமே பவுட்ரு பண்ணி அதை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். தக்காளியும் புளியும் பார்த்திங்கன்னா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருந்தேன். அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருந்தேன். ரெண்டையுமே கரைச்சி வடிகட்டி தண்ணிக்கு பதில் நம்ம வந்து இந்த புளி தண்ணி கரைச்சலை வந்து சேர்த்துக்கலாம். 1க்கு 3 பங்கு அளவுக்கு தண்ணி வைக்கணும். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருந்தேன். அது கூடயே துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்தோன்னா நல்லா பஞ்சு மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம நிறைய தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா பொங்கி ஊற்றும். அதனால் நான் 1க்கு 3 அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெந்த பின்னாடி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான உப்புலாம் சேர்த்துட்டு அரிசி எல்லாமே சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். குக்கர் மூடிட்டு நல்லா 4 விசில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மல்லி இலை போட்டு கொதிக்க வச்சு நல்லா கிளறி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரச சாதம் வந்து ரெடி ஆயிரும். நம்மளால் முடியல, ரொம்ப ஜுரம் அந்த மாதிரிலாம் இருக்க டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாப்பாடு நல்லா சுட சுட சாப்பிடும்போது கொஞ்சமாவது நம்மளால் சாப்பிட முடியும். one pot rice அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம செய்யறதுக்கும் நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மேலே மல்லி இலை போட்டு இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சளி இருமல் இருக்க டைம்னா, ஜுரம் இருக்க டைமில் நம்மளால் சுத்தமாக சாப்பிடவே முடியாது. தனியாக ரசம் சாதம் போட்டு கரைச்சி குடித்தாலுமே வந்து வெதையாட்டம் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கே வந்து முடியாது. இந்த மாதிரி one pot rice செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே நம்மளால் சாப்பிட முடியும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ ரசம் சாதம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு சூப்பரான ரசம் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து மிளகு முட்டை பொரித்து சாப்பிட்லாம், இல்லை அப்பளம், புதினா ஊறுகாய் இதெல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரச சாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மதியம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப கெட்டியாலாம் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you friends.